அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, புரட்டாசி கடைசி ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாளை புரட்டாசி மாத கடைசி ஏகாதசி ரமா ஏகாதசி அல்லது Rama Ekadashi என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதம் செல்வத்தையும் வளமையையும் அருளும் அன்னை லக்ஷ்மி தேவியுடனும், அதாவது ரமா மற்றும் பெருமாளுடனும் தொடர்புடையது. அரச வாழ்க்கைக்கு சமமான பலனை தரக்கூடியது என்று ஏகாதசி மகாத்மியம் சொல்கிறது. இதன் வழிபாட்டு முறை மற்றும் ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். நாளை இந்த வருடம் புரட்டாசி மாதம் கடைசி ஏகாதசியாகும். இந்த ரமா ஏகாதசி என்று பகவான் விஷ்ணுவையும் செல்வத்தின் அதிபதியான அன்னை மகாலட்சுமி தேவியையும் ஒரு சேர வழிபடுவது மிகச் சிறந்தது. ஏகாதசி திதி தொடங்கும் நாளான நாளை, அதாவது தசமி திதி முடிவு பெறும் நேரத்திலிருந்தே இந்த விரதத்தை தொடங்கலாம். நாளை ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி தூய்மையான ஆடை அணிந்து பெருமாளை மனதில் நினைத்து விரதம் இருக்க சங்கல்பம், அதாவது உறுதிமொழி எடுக்க வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவியின் திருவுருவ படங்களையோ அல்லது விக்கிரகங்களையோ வைத்து அலங்கரியுங்கள். விளக்கேற்றி மஞ்சள் குங்கும சந்தனம் வையுங்கள். துளசி இலையால் பெருமாளை அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷமானது. ஒரு கலசத்தில் சுத்தமான நீர் நிரப்பி அதில் சிறிதளவு பச்சை கற்பூரமும் ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் துளசி இலைகளையும் சேர்த்து தீர்த்தம் தயார் செய்து வையுங்கள். சாமந்தி பூக்கள் மற்றும் மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரியுங்கள். பால், பழங்கள், பஞ்சாமிர்தம் போன்றவற்றை நிவேதனம் செய்யலாம். வெங்கடேச சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது மற்ற விஷ்ணு சோஸ்திரங்களையும் படிக்கலாம். நாள் முழுவதும் உபவாசம் இருந்து உணவை தவிர்த்து நீர் அருந்தாமலோ அல்லது பழங்கள், பால் மட்டும் அருந்தியோ விரதம் இருக்கலாம். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். நம் உடலை வருத்தி கொண்டு எந்தவிதமான விரதத்தையும் மேற்கொள்ள எந்த ஆன்மீகமும் வலியுறுத்தவில்லை. ஓம் நமோ நாராயணா அல்லது ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் போன்ற விஷ்ணு மந்திரங்களை நாள் முழுவதும் ஜபிக்கலாம். இரவு முழுவதும் கண் விழித்து இறைவன் சன்னதியில் நாம ஜபம் செய்வது நல்லது அல்லது பக்தி பாடல்களை பாடுவதும் சிறந்தது. ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி திதியில், அதாவது துவாதசி திதியில் இந்த விரதத்தை நிறைவு செய்யும் போது காலை நேரத்தில் நீராடி பெருமாளை வணங்கி அன்னதானம் செய்த பின்பு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த புரட்டாசி கடைசி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் அரசனுக்கு இணையான வாழ்வு, செல்வ செழிப்பு, பாவங்களிலிருந்து விடுதலை, மோட்சம் ஆகியவை கிட்டும் என்பது நம்பிக்கை. இதுவரை விரதம் இருக்க முடியாதவர்களும் இந்த ஒரு நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வர ராஜ வாழ்க்கைக்கு உரிய வரங்களை பெறுவார்கள் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அடுத்தடுத்த வீடியோவில் அதை தொடர்ந்து பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.